அல் மபாதி அல் முத்தஅல்லிகத்து பின் நஹ்வி. யாரா போடுங்கம்மா? அல் மபாதி அல் முத்தஅல்லிகத்து பின் நஹ்வி, இலக்கணத்தை கொண்டு சம்பந்தப்பட்ட, முத்தஅல்லிகான சம்பந்தப்பட்டதுன்னு அர்த்தம். இலக்கணத்தை கொண்டு சம்பந்தப்பட்ட சட்டங்கள். மபாதி அப்படின்னா சட்டங்கள், கொள்கைகள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, அந்நஹவு இலக்கணம் என்பதாகிறது. இல்முன் பி உசூலின், சேர்த்து வாசிக்கணும். இல்முன் பி உசூலின், சில சட்டங்களை அறிந்து கொள்வதாக இருக்கும் அல்லது தெரிந்து கொள்வதாக இருக்கும். இல்முனா என்ன அர்த்தம்? தெரிந்து கொள்ளுதல், அறிந்து கொள்ளுதல். உசூல் அப்படின்னா அசல் உடைய பன்மை. அப்ப சில சட்டங்களை அறிந்து கொள்வதாக இருக்கும். சட்டங்கள்னா என்ன சட்டங்கள்? தொழுகையினுடைய சட்டங்களா? இல்ல. யுஹ்ரஃபு பிகா, அந்த சட்டங்களை கொண்டு அறியப்படும். பிகாவுடைய லமீர் வந்து உசூலை பார்த்து மீறுது. அப்ப ரெண்டுலயும் ஒரே மாதிரி நம்பர் போட்டுக்கணும், இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு போட்டுறக்கூடாது. யுஹ்ரஃபு பிகா, அந்த சட்டங்களை கொண்டு அறியப்படும். எதை அறியப்படும்? அஹ்வாலு அவாஹிரில் கலிமி சலாசி. அஹ்வாலுக்கு மட்டும்தான் லம்மு வைக்கணும், லாமுக்கு. மத்தெல்லாம் அவாஹிரி கலிமி சலாசி. அவாஹிர்னா அஹ்வால்னா என்ன அர்த்தம்? நிலைமைகள்னு அர்த்தம். கலிமாக்களுடைய கடைசிக்கு வந்து லம்மு செய்யறதா, ஃபதகு செய்யறதா, கசிறு செய்யறதா, சுக்கூன் வைக்கிறதா, இதை நம்ம தெரிவதாக இருந்தால் எதை படிச்சு ஆகணும்? இலக்கணத்தை என்ன செய்யணுமா? படிச்சு ஆகணும். அதான் யுரஃபு பிகா, அந்த சட்டங்களை கொண்டு அறியப்படும். அஹ்வாலு அவாஹிரில் கலிமி சலாசி, மூன்று கலிமாக்களுடைய, அந்த மூன்று கலிமாக்கள் எதுமா? இஸ்மு, ஃபிஅலு, ஹர்ஃபு. இஸ்முனா பெயர் சொல், ஃபிஅல்னா என்னதுமா? வினை சொல்மா. ஹர்ஃபுனா என்ன அர்த்தம்? இடைச்சொல். இடைச்சொல்மா, இடையில வர்றது. விளங்குதா? ஒரு ஃபேலையும் ஒரு இஸ்மையும் இணைப்பதாக இருந்தால் அதுக்கு எது தேவைப்படும்? ஹர்ஃபு தேவைப்படும். ஏமா அசல்ல ஹர்ஃபுனாலே ஓரம் அப்படின்னு அர்த்தம். அதை தூக்கி ஓரத்தில் தான் தூக்கி வச்சிருப்போம். ஆனா அது வேஸ்ட் அல்ல, வீணானவை அல்ல. அது என்ன செய்யுமா? ஒரு ஃபேலையும் ஒரு இஸ்மையும் அல்லது ரெண்டு இஸ்மை ஒன்று சேர்ப்பதற்கு எது தேவைப்படும்? ஹர்ஃபு தேவைப்படும். விளங்குதா?
அப்ப இஸ்முனா பெயர் சொல், ஃபிஅல் அப்படின்னா வினை சொல், ஹர்ஃபுனா இடை சொல். இந்த மூன்று தான் களிமா. நாலாவது களிமாவும் கிடையாது, ரெண்டு களிமாவும் கிடையாது. அது ஏன் அப்படிங்கிறத இந்த கிதாப்ல சொல்லுவாங்க. அப்ப மூன்று களிமாக்களுடைய கடைசி நிலைமைகளை எந்த சட்டங்களை கொண்டு அறியப்படுமோ அந்த சட்டங்களை கற்றுக்கொள்வதற்கு பெயர்தான் எனது நஹ்வு, இலக்கணம் என்று சொல்லப்படும். சரி, மூன்று களிமாக்களுடைய கடைசி நிலைமைனா என்ன அர்த்தம்? பிஇ்திபாரில் இஅராபி வல் பினாயி. இந்த முஅரபு மபினின்னு சொல்றோம்லமா, முஅரபுனா என்னமா அர்த்தம்? ஆமில்கள் மாற மாற அந்த இஸ்முடைய கடைசி என்ன செய்யும்? இஸ்மு ஃபேலுடைய கடைசி மாறிக்கிட்டே இருக்கும். இப்படி மாறினா அதுக்கு பேரு முஅரபுன்னு சொல்லலாம், இஅராபுன்னு சொல்லலாம். இஅராபுனாலும் முஅரபுனாலும் என்னதுமா ஒண்ணுதான். அந்த இஅராபுக்கு மேலேயே முஅரபுன்னு போட்டு வச்சுக்கோங்க. முஅரப் மீம் ஐன் ரே பே. பினாவுக்கு பக்கத்துல மபனின்னு போட்டு வச்சுக்கோங்க. மீமு பே நூன் ஏ மபனியுன். முஅரபுனாலும் இஅராபுனாலும் ஒண்ணு, மபனினாலும் பினானாலும் ஒண்ணு. அப்ப அந்த இஸ்மா ஆகிறது அல்லது அந்த ஃபேல் ஆகிறது அல்லது அந்த ஹர்ஃப் ஆகிறது முஅரபா மபனியா என்பதை கவனிப்பதை கொண்டு, இஅ்திபார் அப்படின்னா கவனித்தல். இன்னும் கைஃபியத்து, கைஃபியத் அப்படின்னா விதம், விதம் முறை, எந்த முறையில் எந்த விதத்தில் நம்ம சொல்லுவோம்லமா, அதான் கைஃபியத். கைஃபியத்து தர்கீபி பஅலிகா மஅ பஅலின். தர்கீப்னா இணைத்தல், ஒரு இஸ்மை மற்றொரு இஸ்மோடு இணைத்தல், ஒரு ஃபேலையும் ஒரு இஸ்மையும் இணைத்தல், அல்லது ஒரு ஹர்ஃபையும் ஒரு இஸ்மையும் இணைத்தல். அதான் தர்கி கைஃபியத்து தர்கீபி பஅலிகா. பாலிகான்னு படிக்கணும். இந்த ஹாவுல ஒரு நம்பர் போட்டுக்கோமா, பாலிகா இருக்கலாமா, அதுல ஏதாச்சும் ஒரு நம்பர் போட்டுக்கிட்டு அதே நம்பரை வந்து இந்த மூன்று களிமாக்கள் மேல வந்துச்சுல்ல, அவாஹிரில் களிமி சலாசி இருக்கலாமா, அந்த களிமி சலாசியில போட்டுக்குங்க. இந்த ஹாவுடைய லமீர் வந்து களிமி சலாசை பார்த்து மீளுது. அந்த மூன்று களிமாக்களில் சிலதை, அதில் சிலதைனா எதில் சிலதை, அந்த மூன்று களிமாக்களில் சிலதை மஅபஅதின் சிலதுடன் இணைக்கின்ற விதத்தையும் எந்த சட்டங்களினால் அறியப்படுமோ அந்த சட்டங்களை கற்றுக்கொள்வதற்கு பெயர்தான் என்னது நஹ்வுன்னு சொல்லுவாங்க.
இந்த பாருங்கம்மா, பிஸ்மில்லா நேற்று படிச்சோம்மா. அந்நஹ்வு இதுதான் தலைப்பு, விளங்குதா? இதுக்கு நாம என்ன சொன்னோம்? மூன்று களிமாக்களில் மூன்று களிமாக்களுடைய கடைசி நிலைமை, அப்படிதானே? கடைசி நிலைமைனா என்ன அர்த்தம்? அதனுடைய ஏராபுகள் மாறுறது. இங்க பாருங்க, ஜா ஜா வந்ததுனால ஜெய்துன், ஏன்னா ஜா ஃபேலு, ஜெய்து வந்து என்னதுமா? ஃபாயில். இப்ப பாருங்க, ஐத்து எப்படி படிக்கணும்? ஜெய்தன். ஏங்க தன்னு போட்டோம்? மஃபூலு. ரைத்துக்கு என்னதுமா இது? மஃபூலு. அது மாதிரி இங்க பாருங்க, பி ஜெய்தீன். இந்த பா வர்றதுனால என்ன வருதுங்க? ஜெய்து வருது. அப்ப அந்த ஜெய்து என்ற இஸ்மு வந்து இப்போ முஅரப். ஏன் முஅரபு நாம சொல்றோம்? இந்த ஆமில்கள் மாற மாற இந்த இஸ்முடைய கடைசி என்ன செய்யுது? மாறிக்கிட்டே இருக்கு. அதனால ஜெய்துங்கிற இஸ்மு வந்து இப்ப என்னதான் போயிரும்? முஅரபா போயிரும். விளங்குதா? அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. இப்ப பாருங்க, ஜா ஹாவுலாயி. ஹாவுலாயினா அவர்கள், பன்மைமா இது, இதுக்கு ஒருமை கண்டுபிடிக்க முடியாது, விளங்குதா? அவ ஜா ஹாவுலாயி, ரஐத்து ஹாவுலாயி, மரர்து பி ஹாவுலாயி. இங்க பாருங்க, ஜா வரும்போதும் ஹாவுலாயி தான் இருக்கு, ரைத்து வரும்போதும் ஹாவுலாயி தான் இருக்கு, ஜர்ரு வரும்போதும் எப்படிதான் இருக்குது? ஹாவுலாயி தான் இருக்கு. அப்ப ஆமில்களுடைய மாற்றத்தை கொண்டு இந்த இஸ்முடைய கடைசி என்ன செய்யல, இதுக்கு பேர் மபுனிம்பாங்க, விளங்குதா? அதே மாதிரி இப்ப மண் போடுதேன், மண் என்பது இஸ்மு தான், நேற்றே படிச்சோம், உயர்தனையை குறிக்கக்கூடிய வார்த்தை. மண்ணுங்கிறது மனுஷனுக்கு மட்டும் தான் என்ன செய்ய முடியுமா? சொல்ல முடியும். அப்ப ஜா மண், ரைத்து மண், மரர்த்து பி மண். மண் என்பது மண் என்பதாகவே இருப்பதனால கடைசியில என்ன செய்யல, இப்போ மாற்றம் வரல. எனவே இது பேர் என்ன பேரு? மபனி. இந்த சட்டங்களை அறிந்து கொள்வதற்கு பெயர் தான் என்ன பேருமா? நஹ்வு. நஹ்வு நாம என்ன செய்வோம்? சொல்வோம். அப்ப நஹு படிச்சாதான் எந்த இஸ்மு மொரபு எந்த இஸ்மு என்னது மபனி நாம என்ன செய்ய முடியும்? கண்டுபிடிக்க முடியும். ரெண்டாவது என்ன சொன்னாங்க? தர்கீபி பாலிகா மாபாலின்றாங்கல்லமா. அந்த மூன்று களிமாக்களில் சிலதை என்ன செய்யணும்? சிலதோடு இணைக்கின்ற விதம். இப்ப பாருங்களேன், இப்ப தமிழ்ல சொல்றேன், அவன், அவனுக்கு என்னமா? ஆண்பாலா பெண்பாலமா? ஆண்பால். ஆண்பால் இது என்னது? ஒருமையா இருமையா பன்மையா? இதுக்கு அரபியில் என்ன சொல்லுவான்? ஹுவ. இப்போ ஹுவ ஒருத்தன் பேசுறான், ஹுவ அவன், இப்ப பாருங்க வேடிக்கையா இருக்கும் பாருங்க, அவன் வந்தால், ஏன்னா ஒன்பதா இது அரபில சொல்றதா எப்படி சொல்லுவாங்க? ஹுவ ஜாஅத்து. இது ரைட்டா தப்பாமா? இது சரியா தவறாமா? தமிழ்லையும் தவறு, அரபிலையும் தவறு. ஏன்னா ஹுவ என்பது இஸ்மு, ஜாஅத்துங்கிறது ஃபேலு. ஒரு இஸ்மை, ஒரு கலிமாவை மற்றொரு கலிமாவோடு நம்ம என்ன செய்யறோம்? இணைக்கிறோம். இந்த இணைப்பு தப்பா இருக்கு. ஏன் தப்பா இருக்கு? நகு படிக்கலன்னு அர்த்தம். விளங்குதா? அப்போ நம்ம முறையா சொல்றதுன்னா எப்படி சொல்லுவோம்? ஹுவ ஜா, இதுதான் சரி. அப்ப ஹுவ என்ற இஸ்மை, இது ஒரு களிமா, அப்படிதானம்மா? ஜா ஜாங்கிறது ஒரு களிமா. அப்ப ஹுவ என்ற இஸ்மு என்ற களிமாவை ஜா என்ற ஃபேல் என்ற களிமாவோடு இணைக்கின்ற விதத்தையும் எதான் கற்றுத்தரும்? இலக்கணம் தான் கற்றுத்தரும். இலக்கணம் படிச்சாதான் ஹுவ ஜாவம்மா, இல்லாட்டா ஹுவ ஜாத்தும்மா, அல்லது ஹிய ஜா அம்மா, வேடிக்கையா இருக்கும். வழங்குதா? இலக்கணம் படிச்சாதான் நம்ம என்ன செய்ய முடியும்? சரியாக நம்ம எழுத முடியும். இப்ப கிதாப்ல இருக்கா பாருங்க. அந்நஹ்வு இலக்கணம் என்பதாகிறது இல்முன் பி உசூலின், சில சட்டங்களை அறிந்து கொள்வதாக இருக்கும். ஒரு சட்டம் என்னது? யுஅரபு பிஹா, அந்த சட்டங்களை கொண்டு அறியப்படும். அஹ்வாலு அவாஹிரில் கலிமி சலாசி, மூன்று கலிமாக்களுடைய கடைசி நிலைமை. இப்ப நம்ம சொன்னோம்லமா, ஏமா ஃபேல்லையும் என்னதுமா, ஃபேல்ல வந்து அது பின்னால பாடத்துல வர நான் சொல்றேன் பாருங்க. ஃபேல்ல வந்து முதாரியான ஃபேல் மட்டும்தான், முதாரியான ஃபேல் மட்டும்தான் மோரப். முலாரியான ஃபேல் மட்டும்தான் என்னதாம்மா மோரப். மாதியான ஃபேலோ அம்ரோ என்ன கிடையாது, மோரப்பு கிடையாது. ஏன் அப்படின்ட்டு அங்க பாருங்க, எஃப்ஆலுன்னு இருக்குது. லம்மு போட்ட பின்னால் எப்படி மாறிடும்? லம் எஃப் அல். லன் வரும்போது லை எஃப் அல. இங்க பாருங்க, ஆமில் மாறும்போது கடைசி என்ன செய்யுது? மாறுது. லம் வரும்போது எஃப் அல், லன் வரும்போது எஃப் அல. அப்ப இதுக்கு ரஃபு செய்த ஆமில் யாருன்னு நம்ம கேட்கிறோம். முன்னால லம்மோ லன்னோ வராம இருப்பதான் இதுக்கு ஆமில். இந்த ரஃபு செய்த ஆமில் எதுமா? முன்னால லம்மும் வரல, அதான் ரஃபு செய்த ஆமில். அப்ப ஆமில்கள் மாற மாற ஒரு ஃபேலுடைய கடைசி என்ன செய்யுது? மாறுது. ஆனா ஹர்ஃபுகள் எல்லாமே மபுனி தான். ஹர்ஃபுகள் எல்லாமே இருந்தாமா? ஏன்னா ஹர்ஃபு வந்து மாறவே செய்யாது. விளங்குதா? இஸ்முக்கள்ல வந்து மோரபான இஸ்மு இருக்குது, மபுனியான இஸ்மு இருக்குது. ஃபேல்ல வந்து எது மட்டும்தான் மபு முஅரபு, முலாரியான ஃபேல் மட்டும்தான் என்னது? பாருங்க, ஆமில்கள் மாற மாற கடைசி என்ன செய்யுது? இப்போ ஃபஅலன் இருக்குது. மாவை போட்டாலும் ஃபால ஃபாலாவா தான் இருக்கும், லாவை போட்டாலும் லா ஃபால இப்படிதான் இருக்கும். அப்ப எந்த மாற்றமும் என்ன செய்யல. இங்க பாருங்க, முதாரியான ஃபெல்ல பாருங்க, எஃப்ஆலுன்னு இருக்குது.
லா எஃப் அலு. இன்னொன்னு பாருங்க, லா எஃப் அல். இதுக்கு என்னம்மா வித்தியாசம் யாருக்கா தெரியுமா? லா எஃப் அலுன்னா என்ன அர்த்தம்? அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். லா எஃப் அல்னா என்ன அர்த்தம்? அவன் ஒரு ஆண் செய்ய வேண்டாம். இங்க வந்து மாட்டான்மா, இந்த அர்த்தத்தை வச்சு கண்டுபிடிங்களேன். வேண்டாம், செய்ய வேண்டாம், என்னம்மா அர்த்தம்? ஏமா இது வந்து நஃபிமா, செய்ய மாட்டான் நஃபி. இது வந்து நகி, செய்ய வேண்டாம், தடுக்கிறோம். விளங்குதா? அப்ப நஃபியுடைய லாம் வரும் பொழுது ரஃப ரஃபாவே இருக்குது. ஆனா நகியுடைய லாம் வரும்போது எப்படி மாறிடுது? இப்போ ஜஸ்மு வந்துருது. நீங்க மீசான்ல படிச்சிருப்பீங்கம்மா, லா எஃப் அல், லா எஃப் அலா, லா எஃப் அலு, லா தஃப் அல், லா தஃப் அலா, லா எஃப் அல்ன. நகியில வந்து முத்தக்கல்லியும் என்ன செய்யாது, வராதுமா. இப்ப என்னைய பார்த்து நான் ஏன் நீ தூங்காதடா, என்னைய பார்த்து நானே சொல்ல முடியுமா? பைத்தியக்காரன் தான் சொல்லுவான். அப்ப நகியில வந்து பன்னெண்டு சருப்பு மட்டும்தான் வரும். நஃபியில வந்து பதினாலு என்ன செய்யும், வரும். அவர் அம்ருவும் வந்து என்ன செய்யாது. நம்மளை பார்த்தே நம்ம சொல்ல முடியுமா நீ சாப்பிடு? என்னைய பார்த்து நான் சொல்ல முடியுமாமா நீ சாப்பிடு, நீ தூங்கு சொல்ல முடியாது. அப்ப அம்ருலையும் நகிலையும் பன்னெண்டு சருப்பு தான் வரும். மத்தலாம் எத்தனை வரும்? மொத்தம் பதினாறு சருப்புகள் வரும். பாருங்க, அவர் பிஅத்திபாரில் இஅராபி வல் பினாயி, அந்த இஸ்மாகிறது, ஃபேலாகிறது, ஹருஃபாகிறது முஅரபா மப்னியா என்பதை கவனிப்பதை கொண்டு. இன்னும் வ கைஃபியத்து தர்கீபி பாலிகா, அந்த மூன்று கலிமாக்களில் சிலதை மஅபாலி சிலதுடன் இணைக்கின்ற முறையையும் கற்றுக்கொள்வதற்கு பெயர்தான் என்னதா இருக்கும், நஹ்வாக இருக்கும். இது வரைக்கும் தான் நஹ்வுடைய விளக்கம். அடுத்து பாருங்க, வல் கருது, கருதுனா நோக்கம்னு அர்த்தம். நோக்கம், ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும்லாமா? நோக்கம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்ய மாட்டோம். குளிக்கிறோம், எதுக்காடி குளிக்கிறோம்? இன்னும் கொஞ்சம் அழுக்கு உடம்புல சேரட்டுண்டா, இருக்கிற அழுக்கு போட்டுண்டு. சாப்பிடுவது பசி தீர்வதற்காக, அதான் நோக்கம். அப்ப வல் கருது மின்ஹு, இந்த மின்கூட ஒரு ஒரு நம்பர் போட்டு அதே நம்பரை நஹுல போட்டுக்குங்க. மின்ஹுனா மினன் நஹ்வின்னு அர்த்தம். இலக்கணத்தின் நோக்கமாகிறது, இலக்கணத்தின் நோக்கமாகிறது. சியானத்து திகினி, சியானத், சியானத் அப்படின்னா பாதுகாத்தல். சான, சான அப்படின்னா பாதுகாத்தான். சான யசூனு சியானத்து.
சியானத்துங்கிறது மஸ்தர்மா, பாதுகாத்தல். என்னம்மா பாருங்க, சியானத்து திகினி அனில் ஹதையில் லெஃப்லியி, மொழித்தலில் ஏற்படக்கூடிய தவறுகளை விட்டும் உள்ளத்தை அது பாதுகாக்கும். எந்த மொழியில? ஃபீ கலாமில் அரபி. கலாம் அப்படின்னா இங்க வந்து பாசைன்னு அர்த்தம். அரபு பாசையில் அல்லது அரபு மொழியில் மொழித்தலில் ஏற்படக்கூடிய தவறுகளை விட்டும் உள்ளத்தை பாதுகாப்பதுதான் இந்த இலக்கண கல்வியினுடைய நோக்கமாக இருக்கும். மௌதூஉஹு அப்படின்னா தலைப்புன்னு அர்த்தம். தலைப்பு மௌதூஉஹு. இந்த நஹூல என்ன நம்பர் போட்டீங்களோ அதே நம்பர் வந்து ஹூல போட்டுக்குங்க. இலக்கணத்தினுடைய தலைப்பாகிறது, இலக்கணத்தினுடைய தலைப்பாகிறது. இந்த இலக்கணத்துல எது சம்பந்தமா நம்ம பேசுவோம் அப்படின்னா ரெண்டே தலைப்பு தான். ஒன்று கலிமா, இரண்டாவது கலாமு. கலிமானா தனி வார்த்தை, தனி வார்த்தை. கலாம் அப்படின்னா கூட்டு வார்த்தைன்னு அர்த்தம். கலிமானா என்ன அர்த்தம்? தனி வார்த்தை. கலாம் அப்படின்னா கூட்டு வார்த்தை. இது வந்து நேரடி பொருள். ஆனா இதுக்கு உண்மையான இந்த இலக்கணத்துல என்ன பொருள் சொல்லுவாங்க அப்படின்னா, கலிமா அப்படின்னா பயனில்லாத பேச்சுன்னு அர்த்தம். பயனில்லாத பேச்சு. கலாம் அப்படின்னா பயனுள்ள பேச்சுன்னு அர்த்தம். பயனில்லாத பேச்சுனா கலிமா.